கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் உங்களை காப்பாற்ற வரும் குரு பகவான், இதை தான் நம்ம முழுவதுமா பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இப்போ இது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அதிரடி திருப்பத்தை மாத்த போகுது. ஏன்னா பல நாளா நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு துன்பம், ஒரு தனிமை, ஒரு புரியாமையே இருக்கும். இதுக்கு மேல நீங்க கஷ்டமே பட முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. அது ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கஷ்டம் உங்களுக்கு சரியான அருள், குரு பகவான் அருள் இதுக்கு முன்னாடி கிடைக்காம இருந்துச்சு. இப்போ இந்த பதிவை நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் அருள் முழுமையா கிடைச்சிருச்சுன்னு நீங்க நம்புங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் எல்லாமே சரியாக போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ குரு பகவான் நேரடியாகவே உங்களுக்கு நடந்து வந்துட்டாருன்னே சொல்லலாம். இந்த பதிவு உங்க கண்ணுல பட்டுருச்சுன்னா. ஏன்னா நீங்க பல மாசமாவே மனசுக்குள்ள ஒரு பாரத்தை வச்சுக்கிட்டு வெளியே வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உள்ளுக்குள்ள நீங்க அழுதுகிட்டே இருக்கீங்க. உங்க மேல நம்பிக்கை வச்ச உறவுகள் நிறைய பேரு உங்களை வந்து ஒரு வெறுப்பா உங்களை நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா நிறைய இடத்துல நீங்க என்னதான் உண்மையா இருந்தாலுமே உங்களை ஏமாத்திட்டாங்க. நீங்க உழைச்சாலுமே உங்களுக்கு ஒரு தனிமையை கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே நீங்க அமைதியா தாங்கிட்டீங்க. அது எல்லாமே இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதுதான் உண்மை. இப்போ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்றதாலதான் இந்த பதிவே உங்க கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு எட்டாம் பார்வையாகவும் நான்காம் பார்வையாகவும் சஷ்டாங்க பார்வையாகவும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஜோதிட ரீதியில இது ரொம்பவே ஒரு அவசரமான பரிகார யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஏன்னா நீங்க ஏற்கனவே கடந்த வருடத்துல நிறைய சனி ராகு கேது ரொம்ப வலுக்கட்டாயமா நிறைய சோதனைகளை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது எல்லாமே இப்போ தனியா ஒரே ஒரு குரு பார்வை வந்து சுத்தம் பண்ண போகுது அப்படின்னு சொன்னா நம்புங்க. ஏன்னா ஒரு கஷ்ட நேரம் வந்தா உங்களுடைய நண்பன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கஷ்டத்துலதான் வந்து அவங்களுடைய உண்மை முகமே நமக்கு தெரியும். ஆனா நீங்க இப்போ கஷ்டமா இருந்தப்ப கூட உண்மையான உறவுகள் கூட உங்களுக்கு இல்லை, எல்லாருமே தொலைஞ்சு போயிட்டாங்க. கடந்த சில மாசமாவே நீங்க நிறைய துரோகத்தை சந்திச்சிட்டீங்க. மன உளைச்சல் அதிகமாயிடுச்சு, உடல் சோர்வு எல்லாமே உங்களுக்கு வந்துருச்சு. ஆனா உங்களுடைய சந்ததிக்கே ஒரு புண்ணியத்துக்கான ஒரு பரீட்சை மாதிரி தான். ஏன்னா நீங்க விழுந்தாலுமே இப்போ மீண்டும் எழுந்துட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எழுச்சிக்கு பின்னால இருக்கிறது ஒரே ஒரு கிரகம் தான், அதுவும் குரு பகவான் தாங்க. இப்போ நீங்க யாரை நம்புறதுனே தெரியாம ரொம்ப அமைதியா இருந்திருப்பீங்க.
இதோ இதுக்கப்புறம் வந்து நீங்க குரு பகவானை மட்டும் முழுமையா நங்கு நம்புங்க. உங்களுடைய ராசிக்கு இப்போ ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். உங்களுடைய தொழில்ல இருக்க தடைகள் எல்லாமே விலகணும். உங்களுக்கு உடல்ல வந்து ஒரு ஆரோக்கியம் கிடைக்கணும். ஏன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு, அது எல்லாமே சரியாகி ஆரோக்கியம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும். நஷ்டமான சொத்துக்கள் எல்லாமே திரும்ப என்னுடைய கைக்கு வரணும். அழிக்கப்பட்ட நம்பிக்கைக்கு பதிலா ஒரு நல்ல வலிமை கிடைக்கணும். யாரை தான் நம்புறது, யாரை நம்ப கூடாதுன்னு எதுவுமே தெரியல. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாகி ஒரு வலிமை உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன? கன்னிராசி அன்பர்களே, குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமா இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் வியாழக்கிழமை ஒரு நாள், நீங்க காலையா இருந்தாலும் சரி மாலை நேரமா இருந்தாலுமே சரி, காலையா இருந்தாலும் ஆறு டு ஏழு, மாலை நேரமா இருந்தாலும் ஆறு டு ஏழு சிறப்பான நேரமா இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு மஞ்சள் துணி மட்டும் எடுத்துக்கோங்க. அதுல மூன்று வெள்ளை நிற அரிசி சேர்த்துக்கோங்க. அதாவது நிறைய இப்போ அரிசியெல்லாம் வந்திருக்கு, சிறுதானியங்கள், கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசின்னு. அதுக்காக நான் வெள்ளை அரிசின்னு சொல்றேன். வெள்ளை அரிசி மூணு எடுத்துக்கோங்க. அது மூணுத்தையும் ஒரு சின்ன ஒரு மஞ்சள் நிற பூ அதையும் அந்த துணி மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு மொத்தமா ஒரு மூட்டை முடிச்சு போட்டு வச்சிருங்க. நான் சொன்னது ஒரு சின்ன மஞ்சள் துணி, அதுக்கு மேல மூன்று வெள்ளை அரிசி, அதுக்கு மேல ஒரு மஞ்சள் நிற பூ. இதை நல்லா முடிச்சு போட்டுட்டு ஓம் குருவே நமக இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லிடணும். இதுதான் வந்து ஒரு சித்தர் சொன்ன ரகசியம்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பிரத்யோக புண்ணியம் கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். மறக்காம கமெண்ட்ஸ்ல ஓம் குருவே நமக அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்போ இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லி இருபத்தி ஏழு முறை சொல்லி வியாழக்கிழமையில நான் சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்க. இல்லை எனக்கு நேரமே கிடையாது, என்னால பரிகாரம்லாம் பண்ண முடியாதுன்னா ஓகே, பண்ண வேணாம். இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னாலும் போதுமானது. மஞ்சள் நிற பூவை நீங்க வீட்டுல இருக்க பூஜை அறைக்கு வச்சு பயன்படுத்திட்டு நீங்க ஓம் குருவே நமகன்னு வியாழக்கிழமையில சொன்னாலுமே போதும், உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா நீங்க இதை பண்ணும் பொழுது கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். உங்க வீட்டுல இருந்த வாக்குவாதங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். நீங்க நகை வந்து அடக்கடையில வச்சிருந்தீங்கன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கான சாத்தியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்ல கோர்ட்டு கேஸு லீகல் இஷ்யூ எல்லாமே இருந்துச்சுன்னா அது எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். குடும்பத்துல ரொம்ப ஆணவமா நடந்துக்கிறவங்க சில பேர் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாமே மெல்ல மெல்ல உங்களுடைய பக்கம் திரும்புவாங்க, உங்களுடைய பேச்சு கேட்பாங்க. நீங்க ஒரு கல்வி முயற்சி எடுத்தா கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
கன்னிராசி அன்பர்களே, மேலும் நீங்க உங்க வாழ்க்கையில சிறக்கணும் அப்படின்னா செய்ய வேண்டியது பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. துர்கை அம்மன் வழிபாடு பண்ணலாம். அம்மன் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை கூட அணிவிச்சுட்டு வரலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனை, மனபாரம் தாங்க முடியாம இருந்தா கூட அத்தனை மனபாரத்துக்கும் ஒரு தீர்வாக உங்களுக்கு துர்கை அம்மன் இருப்பாங்க. இந்த பதிவை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலே நீங்க ரொம்ப லக்கி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த தீங்குமே நீங்க செய்யல. ஆனா திடீர்னு உங்க வாழ்க்கையில கீழே விழுந்த மாதிரி ஆயிருச்சு. அது வந்து முன்னாடி பண்ண விளைவால கூட இருக்கலாம். அது அதுக்காக தான் இந்த புண்ணிய பரிகாரம். இதை செய்யறதுக்கு ஒரே ஒரு நொடிதான் ஆகும். நீங்க வந்து சொல்ல வேண்டியது ஓம் குருவே நமக, அது மட்டும்தான். நீங்க வசதியா வாழணும் அப்படின்னு கூட கேட்கல, நிம்மதியா இருக்கிறதுக்கு ஒரு வழி வேணும் அப்படின்னு தான் நீங்க கேக்குறீங்க. உண்மையான நபர்கள் மீண்டும் உங்ககிட்ட வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இது நல்லதாகவே நடக்கும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, அந்த கஷ்டத்துல இருந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. அதுதான் இப்போ உங்களுக்கான புண்ணியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்றேன். கன்னிராசி அன்பர்களே, இனி எதை நினைச்சும் நீங்க கவலைப்படவே வேணாம். இந்த நிமிடம் உங்களுக்கு சுப ஆரம்பமா இருக்க போது. இனி உங்க வாழ்க்கையில நீங்களே ஒரு ஒளி விளக்கா இருக்க போறீங்க. நீங்க பட்ட துன்பத்துக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்தே சேரும். நன்றி.